Welcome to Vellore Chutti Ponnu channel. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நைட் ஷிஃப்ட் முடித்து வந்தேன் வீட்டுக்கு. வந்ததும் என் பொண்ணு ஸ்கூலில் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. என் பொண்ணால் டான்ஸ் ஆடிருந்தா. அம்மா வாங்க வாங்க பார்க்கறதுக்கு அப்படி சொல்லிட்டு இருந்தா. சரி நம்ம பொண்ணு எப்படி தான் டான்ஸ் ஆடுதுன்னு பார்க்கலான்னு போனால், அங்கே போனால் ஸ்பீச்செல்லாம் பசங்கள்லாம் நல்லா சொன்னாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த அளவுக்கு நல்லா பண்ணுறாங்க இப்போல்லாம். என் பொண்ணு டான்ஸ் ஆடினதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சாக்லேட் கொடுத்தாங்க. சாக்லேட் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்ததும் குழம்பு மிளகாத்தூள் காலியாகிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் எப்போயுமே வந்து தூளாக வாங்க மாட்டோம் கடையில். மிளகா வாங்கி தான் காய வச்சு அரைப்போம். இத்தனை நாள் வந்து கிளைமேட் மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால வந்து வாங்கி காய வைக்க முடியல. இன்றைக்கி வெயில் காயும்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்டுக்கு தெரியுமோ என்னான்னு தெரில. நேற்றே நாளைக்கு லீவு தானே, வெயில் காய்ஞ்சா மிளகா காய வைங்கன்னு வாங்கி வச்சுட்டாங்க. சரி மிளகா காய வைக்கலாம், நானும் என் பொண்ணுங்க எல்லாம் மாடிக்கு போயிட்டோம். மாடியில் போனால் செம்ம வெயில். அப்புறம் கவர்லாம் போட்டு மிளகா எல்லாத்தையும் காய வச்சுட்டு நாங்கள் மிளகா அரைக்கிறதுக்கு மிளகா, தனியா, மிளகு, சீரகம், மஞ்சள், சுக்கு, வெந்தயம், கடுகு, அப்புறம் பெருங்காயம் இதெல்லாம் போட்டு தான் நாங்கள் மிளகா அரைப்போம். நீங்கள் மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் போடுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாலியாக பேசிட்டு காய வச்செல்லாம் முடிச்சிட்டோம். என்னன்னு தெரில, ரெண்டு நாளாக தொண்டை ரொம்ப கரகரப்பாகவே இருந்துச்சு. சரி ஒரு பாட்டி வைத்தியம் ஒன்று எனக்கு தெரியும், சரி அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது என்ன வைத்தியம்னா, எங்கள் ஊர் சைடெலாம் வந்து அந்த தழையோட பேர் வந்து குப்பைமேனி இலைன்னு சொல்லுவாங்க. உங்கள் சைடில் இந்த தழைக்கு என்ன பேர் சொல்வீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த தழையை பறிச்சுட்டு வந்து நல்லா கையில் தேய் தேய் தேய்ச்சிட்டு சாறு வர அளவுக்கு தேய்க்கணும். தேய்ச்சிட்டு சுண்ணாம்பு கொஞ்சம் விட்டு அந்த சாறும் குழச்சி நல்லா எங்கே தொண்டை கரகரப்பாக இருக்கோ, தொண்டை வலியாக இருக்கோ அந்த இடத்துல நல்லா தடவி விட்டுடணும். தடவி விட்டால் சூப்பரான பெனிஃபிட்டு. இதை நான் ரெண்டு முறை ட்ரை பண்ணியிருக்கேன். நல்ல பெனிஃபிட்ஸ் இதில். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.